அதிகமா என்ன என்ன நெருப்பு கிரகம் வளமா இருக்குது எதிர்பாராத திடீர் மாற்றங்கள் உலகத்துல நிறைய விஷயம் நடக்கும் இந்த வருஷத்துல பொதுவான பலன் சொல்ல போனா தொழில் பிரச்சனைகள் வேலை போராட்டம் தொழில் பிரச்சனைகள் பூகம்பம் நெருப்பு சம்பந்தப்பட்டது மலை சரியில்லாத நேரத்துல பெய்ய இது எல்லாமே பெய்யாம இருக்குது எல்லாமே இந்த வருஷத்துல இருக்குன்னு பஞ்சாங்கத்துல குறிப்பிட்டிருக்காங்க இருக்காங்க இந்த வருஷம் ஆண்டுங்கிறது பயங்கரமா இருக்கும் ஆக்ரோஷமா போலீஸ் ராணுவம் மருத்துவர் இந்த சம்பந்தப்பட்ட ஒரு சில பேருக்கு ஜாதகம் பொதுவா உலகத்துக்கு பார்த்தோம்னா நிறைய ஒரு மாற்றத்தை காட்டக்கூடிய வருஷம் தான் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு வருஷம் அதே மாதிரி பாருங்க இந்த வருஷம் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே எப்படி யோகத்தை கொடுக்க போறாரு ராஜா செவ்வாய் சனி பகவான் மந்திரி இந்த ரெண்டு கிரகத்தை பொதுவாக இந்த வருஷ பலன் எதை வச்சு மையமா வச்சு எடுப்பாங்க நாலு கிரகத்தை மையமா வச்சிருப்பாங்க அதாவது குரு பகவான் சனி பகவான் ராகு கேது இதுதான் ஒரு ராசில அதிக நாட்கள் பயணிக்கும் இத மையம் வச்சுதான் புத்தாண்டு பலன் எடுக்க முடியும் இதுல நான் ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் இதுல காட்டுறேன் எல்லாரும் அந்த ராசி இந்த நாலு கிரகத்தை வச்சா இருப்பாங்க ஒவ்வொரு நட்சத்திரம் சனி பவன் போகக்கூடிய பலன் எடுக்க போறோம் குரு பவன் போகக்கூடிய பலன் எடுக்க போறோம் ராகு கேது நிக்கக்கூடிய நட்சத்திரத்தை வச்சு நம்ம பலன் எடுக்க போறோம் அது இல்லாமல் வருஷத்துல ஒவ்வொரு ராசியுடைய நட்சத்திரத்துக்கு நம்ம பலனை கொடுக்க போறோம் இதில் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க நட்சத்திரத்துக்கு நம்ம இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம் இந்த வருஷம் அனைவருக்குமே ஒரு பொன்னான வருஷமா தான் எங்களுடைய சேனலுடைய அம்மனார் உட்டியினுடைய நோக்கமே ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்மளுடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க நிறைய சப்ஸ்கிரைபர் நம்மளுடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க அது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய ஜாதமும் கொடுத்துருக்கீங்க ஒரு சில பேர் ஜாதக எழுதவும் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்கீங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள பண்பார்ந்த பார்ந்த விற்சக ராசி என்பர்களே விற்சக ராசி கால புருஷனுடைய எட்டாவது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி விருச்சகராசில பிறந்துட்டா இவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும் ஏதாச்சும் சிந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி தாங்க விற்சக ராசி பயங்கரமா சிந்திப்பாங்க இவங்களை மாதிரி யாருமே சிந்திக்க முடியாது ஏதாச்சும் ஒரு குழப்பத்திலே இருப்பாங்க ஏதாச்சும் ஒரு குழப்பம் மனசுக்குள்ள குழப்பம் ஓடிக்கிட்டே இருக்கும் இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா இப்படி போகலாமா அப்படி சொல்லி குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும் அதாங்க விருச்சகம் ஆனா எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் சரி டக்குன்னு ஒருத்தட்ட ஒரு ஷேர் பண்ண அதாங்க ரகசியத்தை காக்கக்கூடிய ராசிதாங்க விருச்சக ராசி விருச்சக லக்னம் விருச்சக ராசி எதுல ரகசியத்தை காக்கக்கூடிய நபர்கள் ஒரு தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் ஒரே நிலையா பேசக்கூடிய குணம் விருட்சகராசி நிறைய பேர்கிட்ட இருக்கும் ஒரே நிலையா பேசுவாங்க இந்த ராசியில பிறந்துட்டாவே ஒரு கண்ணியம் கட்டுப்பாடோட வாழக்கூடிய நபர்கள் விருச்சக ராசி பார்க்கறதுக்கு இவர் ஒருத்தர் பயமுறுத்துறப்ப இவருடைய குணங்கள் இருக்கும் ஆனா பழகி பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அன்பான குணம் இருக்கு அதங்க விற்சகம் பயங்கரமான சயின்டிஸ்ட் நிறைய பேர் பாருங்க மூளையை திங்க் பண்ணக்கூடிய வேலை எல்லாமே இவங்கதான் பார்ப்பாங்க அறிவை வச்சு வருமானத்திடக்கூடிய இவங்க இவங்கதான் வெளிநாடு வெளியூர் இடம் விட்டு இடம் போறது கண்ட்ரி விட்டு போறது எல்லாமே இந்த விருச்சாலக்கான வந்துடும் ஆனா எட்டுனா என்ன ரகசியத்தை எடுக்கக்கூடிய வேலை எல்லாமே தான் மருத்துவர்கள் சயின்டிஸ்ட் ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி பண்ணக்கூடிய அந்த சப்ஜெக்ட் எடுத்து படிக்கிறாங்க எல்லாமே இவங்க தான் இருப்பாங்க கண்டிப்பா இருப்பாங்க இந்த ராசியை பொதுவாக எட்டாவது ராசிங்கிறாங்க எட்டுனா எதிர்பாராமல் திடீர் திடீர்னு உங்களுடைய முடிவு சிந்தனை மாறும் அதான் விருச்சகராசி அப்படி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன் அதாவது இந்த குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார் இதை பத்தி தான் ஃபுல்லா டிடிஎல்லாம் பார்க்க போறோம் இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனுக்குள்ள கொண்டு போறேன் இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறீங்க ஃபர்ஸ்ட் உடைய பிறப்பு ஜாதகம் சுய ஜாதகத்தை கம்பர் பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க துல்லியமா வரும் ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க ராசிங்கிறது உடல் அப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது உயிருங்கிறது என்ன முடியாது விதி ஜாதகம் தாங்க உயிர் விதி ஜாதகத்தை வச்சுதான் கம்பேர் பண்ண முடியும் இந்த வருஷத்துல உனக்கு இந்த கிரகத்துடைய தொடர்பு வந்து இந்த விஷயத்த நீ செய்வே இது உனக்கு வெற்றி ஏதோ சொல்லுவாங்க திசா புத்தி வச்சு சொல்லுவாங்க அதனாலதான் பிறப்பு ஜாதத்தை திசா புத்தியை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இந்த கோச்சார கிரகத்தை தூக்கி வைங்க கரெக்டா மாறாது அதே மீறி இந்த கோச்சார உங்களுக்கு பலனை கொடுக்காது அங்கே நல்லா தான் இங்க நல்ல பலனை தூக்கி உங்களுக்கு கொடுப்பார் அதனாலதான் எல்லா வீடியும் நான் என்ன சொல்லுவேன் ஒரு பொது பலனை கொண்டு போங்க நம்ம உடம்புல ஒன்பது கிரகம் இயங்குது நவ கிரகரம் ஒன்பது கிரகம் இயங்குது எந்த கிரகம் யோகமான கிரகமோ அது யோகமான பலனை அந்த நேர திசை சொல்லல அந்த வருஷத்துல அந்த பலனை கொடுத்துட்டு போயிரும் எந்த கிரகம் பலவீனமோ அந்த வருஷம் அந்த பலவீனத்தை சந்திச்சுதான் ஆகணும் அதை மாத்தவே முடியாது உள்ளதா சின்னதா குறைக்கிறது தான் பரிகாரம் இதான் பரிகாரங்கிறாங்க பெருசாவுல பாத்தீப்ப சின்னி குறைச்சுக்க அவ்வளவுதான் அதுதான் நம்ம முனிவர்கள் சித்தர்கள் மகான்கள் ரிஷிமார்கள் இந்த கோயிலுக்கு போனா இந்த பரிகாரம் பண்ணா இது சரியா வருதுங்கிறாங்க பெருசாவில் பாதி பேர் சின்னதாக அது அது மட்டும் இல்லாமல் உணவு சம்பந்தப்பட்ட பரிகாரம் பண்ணிக்கிறது நிறைய முறையில பரிகாரத்தை பரிகாரம் அது அது பண்ணும்போது கண்டிப்பா இங்க ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார் அதெல்லாம் ஜாதத்தை பாத்து தசாபதியை பார்த்துட்டு பலன் எடுக்க துல்லியமாக வசூல் எல்லா வீடியோ கொடுப்பேன் ஏன்னா விருச்சக ராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்ததே விருச்சக ராசிக்கிறது தான் நிறைய சப்ஸ்கிரைபரும் கொடுத்துருக்காங்க எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க ஒரு சில ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும் அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே நம்முடைய ஆன்மீக பயணம் உங்களுக்கு நல்லபடியா கிடைக்கணும் இந்த புத்தாண்டு எது பொதுவா புத்தாண்டு எதை வச்சு மையமா வச்சிருக்கிறாங்க புத்தாண்டு மே முத எதை வச்சு மையமா வச்சிருக்காங்க நான்கு கிரகத்தை மையமா வச்சிருக்கிறாங்க குரு பகவான் சனி பகவான் ராகு கேது இந்த நான்கு கிரகம்தான் அதிக நாட்கள் ஒரு ராசில சஞ்சாரம் செய்வாங்க இவங்களை வச்சுதான் இந்த வருஷம் இது நல்லா இருக்கும் இது நல்லா இருக்காது இதை வச்சுதான் சொல்லுவாங்க இந்த வருஷத்துல எப்படி இருக்கும் பொருளாதாரம் எப்படி இருக்கும் தொழில் எதாவது தான் வச்சுதான் மையப்படுத்தி தான் சொல்ல முடியும் உலகத்துக்கே இந்த நாலு கிரகத்தை வச்சுதான் மையப்படுத்தி சொல்ல முடியும் இதுல என்னென்ன ஒரு ஸ்பெஷலா எடுக்க போறேன்னா இந்த நாலு கிரகம் போகக்கூடிய நட்சத்திரத்தை வச்சு நம்ம பலன் எடுக்க போறோம் ஒவ்வொரு நட்சத்திரம் நகரில் வந்து போகுதில்ல குரு பகவான் சனி பகவான் ராகு கேது ஒவ்வொரு நட்சத்திரம் போகுதில் அதையும் நம்ம பலன் எடுத்து சொல்லும் போது இன்னும் துல்லியமா உள்ள எடுக்கலாம் இதுதான் இப்படிதான் இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு ஜா ஒவ்வொரு ராசிக்காரையும் எடுக்க முடியும் இது எல்லாமே நீங்க பொது பலனா கொண்டு போங்க ஃபர்ஸ்ட் பிறப்பு ஜாதத்தை பண்ணி பதில் பலனுங்கிறது இல்லை கடைசி மூட்டை வீடியோ பாருங்க நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம் இப்ப கிரகம் இந்த வருஷத்துல எந்தெந்த கிரகம் இங்க இருக்கு உங்க ராசில இருந்து பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க உங்களுக்கு நாலாம் இடத்துல சனி பகவான் அடுத்து ஐந்தாம் பாதத்துல ராகு பகவான் பூர்வ புண்ணியத்துல ராகு அடுத்து ஆறாம் இடத்துல குரு ஏழாம் இடத்துக்கு போற சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் மே மாசத்துக்கு அப்புறம் அவர் ஸ்டேட்டாக ஒன்னா தேதி ஏழாம் போய் உங்க ராசியை பாப்பா அடுத்து பார்த்தோம்னா பதினோராம் இடத்துல கேது பகவான் எந்த கிரகமுமே கெட்ட இடத்துல கிடையாது விருச்சக ராசிக்கு எந்த நாலு கிரகம் வருஷ கிரகம் எந்த கிரகமே கெட்ட இடத்துல கிடையாது விருச்சக ராசி அவ்வளவுதான் ஒரே பாயிண்ட் தான் இதுலயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்ம ஏதாச்சும் ஒரு நல்ல சிந்தனை உங்க மைண்டுக்குள்ள நல்ல சிந்தனை ஓட ஆரம்பிச்சிடும் ராசிக்கு ஒரு தைரிய குணம் வரணும் உண்மையுமே இதனால் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டத்துக்கு இனிமேல் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய நேரம் வரும் இந்த வருஷத்துல அடிச்சு கரெக்டா பட்டையை கலப்புங்க திசா புதிய பார்த்துட்டு தூக்கி வச்சு பலனை எந்த விஷயம் இறங்கி பாருங்க சூப்பராக இருக்கும் ஜெயிக்கலாம் ஜெயிக்க பிறந்தவங்க விருச்சா ராசி தோக்க பிறந்தவங்க கிடையாது ஏன் நீங்க யாருங்க செவ்வாய்ங்க வீரமான ஆளுங்க நீங்க உங்க வீரத்தை வெளியில கொண்டாங்க நீங்க தாங்க ராஜா உங்க ராசி எப்படிதான் ராஜா வர்றாரு இந்த வருஷத்துலயும் அதனாலதான் ராஜாங்கிற பேர் அவங்களுக்கு சொல்றேன் அப்போ உங்க தைரியத்தை வெளியில கொண்டாங்க அவ்வளவுதான் ஒரு சிம்பிளான விஷயம்தான் ஏன்னா கிரக அமைப்பு நல்லா இருக்குது நான் கெட்ட இடத்துல கெட்ட கிரகம் இருந்தாதான் நான் சொல்லலாம் உங்களுக்கு கிரகம் எல்லாமே சூப்பரா இருக்கு இதுக்கு முன்னாடி என்ன பலனை கொடுத்தாரோ இனியுமே கொடுக்கக்கூடிய பலன் எல்லாமே தரமான பலன் கரெக்டா பிளான் பண்ணி அடிக்கணும் இனிமேல் ஒவ்வொரு அடியுமே சூப்பரான அடி தரமான சம்பவம் சொல்லுவாங்களே விருச்சத்துக்கு இனிமே ஆட்டத்தை பாராட்ட இனிமே தான் உங்க ஆட்டமே நல்ல ஒரு பலன் வந்துடும் உங்க யாரெல்லாம் எலக்காரம் அவங்களுக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டக்கூடிய நேரம் வருதுங்க உங்களுக்குள்ள உள்ள சக்தியை வெளியில கொண்டாங்க தான் ஜெயிப்பீங்க ஏன்னா இந்த டைமிங் அப்படி இருக்கு ஏன்னா அஞ்சுல சனி நாலு நாலாம் சனி பகவான் கேந்திரத்துல பூர்வ புனித ராகு ஏன் சனி பவன் நாலாம் அத்தாஷ்டமா உங்களுக்கு பாதிக்காதுன்னா அதுக்கும் ஒரு டீட்டெயில் கொடுக்குறேன் சனி பவன் நிக்கக்கூடிய நட்சத்திரத்தை எடுத்து பாருங்க அப்படியே தூக்கி வச்சு பாருங்க சூப்பரா இருக்கும் அதாவது புரட்டாதி நட்சத்திரம் சதய நட்சத்திரம் தான் போவார் இது ரெண்டு தான் முன்னாடி போயிட்டு அப்படியே ரிவர்ஸ்ல வக்ரம் ஆயிட்டு அப்படியே முன்னாடி வர்றாரு குருவுடைய நட்சத்திரம் போறாரா குரு உங்களுக்கு எத்தனாம் வீட்டது இரண்டாம் இட தகுதி ஐந்தாம் வீட்டு துவி அந்த குரு எங்க இருக்கிறாரு ஏழாம் இடத்துல உங்க ராசியை பாக்குறாரா அப்ப சனி பவன் அங்க அர்த்தம் கெடுப்பாரா கெடுக்கவே மாட்டார் உங்களை வளர்த்துட தான் பார்ப்பார் விருச்சக ராசி சனி பவன் வளர்க்க தான் பார்ப்பார் கெட்டதை பண்ணவே மாட்டார் சரி குரு என்ன பண்ணுவாரு குரு நீ சொல்றீ குரு நல்லவரா கேட்டா வரா சூப்பரான யோகமான ஒரு குரு உங்களுக்கு இப்ப இந்த டயத்துல ஏன்னா அவர் உங்களுக்கு நட்பு கிரகம் நட்பு கிரகம் அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை ரோஹிணி மிருகஸ்ரீடம் கார்த்திகை சூரியன் சூரியன் உங்களுக்கு பத்தாம் மீட்டர் தொழிலுக்குள்ள அதிபதியாக அவர் தான் உங்களுக்கு அந்தஸ்து கௌரவத்தை கொடுக்கறையாக அவர் தான் அவருடைய கால்களை போறாரு சூப்பராக இருக்கும் அடுத்து ரோஹிணி சந்திர கால்களை போடுற ஒன்பதாம் வீட்ல போற சூப்பர் அடுத்து அது இது உங்க ராசி பிளஸ் வேலை எல்லாமே கிடைக்குது இந்த வருஷத்துல கிடைக்காத விஷயம் கூட உங்களுக்கு கிடைக்கும் சொல்லுவேன் உங்களுக்கு கெட்ட பலனை சொல்லவே மாட்டேன் விரிச்சகத்துக்கு திசா புத்தி போட்டு ஜாதத்தில் நல்லா இருக்கா மட்டும் பாத்துக்கிட்டு பல்ல எடுக்க சூப்பரா இருக்கும் சரி இதுக்கு முன்னாடி என்னதான் பாத்தீங்க கடனை பாத்தீங்க கடன் வந்திருக்கும் நிறைய பேர் குடும்பத்துல எடுத்து பாருங்களேன் அப்படியே நகையாச்சும் அட வச்சேன்னு சொல்லுவாரு ஓப்பன கடன் பணமும் நகையோ ஏதாச்சும் ஒரு விஷயத்துல போய் இழந்துட்டேன் நீ ஏமாத்திட்டாங்க காசு பணம் போச்சு அப்படியே டல் ஆயிடுச்சு பாரு கடை வாங்கினேன் திருப்பி அந்த கடனை அடைக்க முடியல என்ன சொல்வாரு திருப்பி அந்த கடனை அடைக்க முடியல நண்பர்கிட்ட பிரச்சனை வந்துச்சு பழக்க இது எல்லாமே எனக்கு இருந்துச்சு அப்படி திருமணத்துல தடை வந்துச்சு சொல்வாரு அடுத்த பாயிண்ட் அடுத்தது என்ன சொல்வாரு திருமணத்துல தடை வந்துச்சு நான் பல வருஷமா வரன் பார்த்துக்கிட்டே இருக்கேன் ஆனா வரன் கிடைக்கவே மாட்டுது என்ன காரணம் தெரியல ஒன்னும் சண்டை இல்ல திருமண வாழ்க்கையில சண்டை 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 இல்ல ஒரு வாழ்க்களை சண்ட சண்ட ஜாதகத்தில் குரு பகவான் சரியில்லாத நபர்களுக்கு நான் சொன்ன விஷயம் அப்படியே மாறாது சரியா அமையல என்ன சொல்வாரு வேலை உத்தியம் சரியா அமையலை எனக்கு ஒரு வருஷமா வேலை தேர்றங்க ஆனா எந்த வேலையும் கிடைக்கல படிக்கக்கூடிய மாணவர்களும் படிப்புகளையும் சரியா இல்ல படிப்புகளையும் அப்படியே மந்தமாச்சு அப்படியே சுலோவாகுது இடத்துல பிரச்சனை பூமியில பிரச்சனை குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு பூர்வீக சொத்து பூர்வ இடத்துல பிரச்சனை இது எல்லாமே நான் பார்த்துட்டேன் இன்னும் நிம்மதி இல்லை அப்படின்னு சொன்னவங்க பல பேர் விச்சகராசி எடுத்து பாருங்க எதாவது இவருடைய ஏதாச்சும் இவர் நல்லது சொல்லுவாரு அது அவருக்கு ஆப்போசிட் அவர் பேச்சு இவருக்கு பிரச்சனையா வந்து நிற்கும் நம்ம ஏண்டாத போய் பேசணும் அப்படின்னு தோணும் அவருக்கு இது எல்லாமே பார்த்தாருங்க இதுக்கு முன்னாடி குருவும் சனியும் ஜாதகத்துல சரியில்லாத நபர்களுக்கு இது எல்லாமே நடந்தாங்க கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாரு கேட்டு பாருங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்த ஆமா இருந்துச்சு இடத்துல இருந்துச்சு பூர்வீகத்துல இருந்து வீடு கட்ட முடியல எனக்கு டாக்குமெண்ட்ல பிரச்சனை நண்பர்கிட்ட ஏதாச்சும் ஒரு விஷயம் அங்கே நடந்துச்சு இதுக்கு முன்னாடி இனிமேல் நடக்குமா அதான் எல்லாமே உங்களுக்கு நடந்த விஷயத்துக்கு எல்லாமே ஆப்போசிட் பற்றி சொல்ல போறீங்க இனிமே உங்களை எல்லாம் உங்களை மதிக்கக்கூடிய நேரம் வருதுங்க அவ்வளவுதாங்க முதல் பாயிண்ட் எடுத்த உடனே முதல் பால நான் என்ன சொல்லுவேன் திருமணம் நடக்கலாம் திருமணம் வருஷத்துல நடந்தோம் ராசி திருமணம் தடை பிடிச்ச பாத்தீங்களா தடை திருமணம் சூப்பராக இரண்டாவது ரெண்டு திருமணம் இருக்கும் திருமண வாழ்க்கை ஒரு பொண்ணான சூப்பர் பொண்ணை கல்யாணம் பண்ணுவார் காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் திருமணத்தில் தடை எல்லாமே நீங்க ஏன்னா குரு பார்க்குறாரு குரு பார்த்தா வீட்டை சுபகாரியம் நடந்துடணும் குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்கும் நீங்க எண்ணற்ற குழந்தை பக்கக்கூடிய நேரம் தான் இந்த வருஷம் பொத்தாண்டு குழந்தை பாக்கியது சூப்பரா இருக்கும் அடுத்து வீடு இடம் கோர்ட்டு கேஸ் டாக்குமெண்ட்ல பிரச்சனை ஒரு இடத்த விற்க முடியல ஒரு இடத்த கொடுக்க முடியல ஒரு இடத்த வாங்க முடியல எல்லாமே இருக்கு நான் வீடு கட்ட முடில இவங்க சொன்னவங்க எல்லாத்துக்குமே சரி வீடு இடம் பூமி வண்டி வாகனம் சூப்பரான ஒரு யோகம் இப்ப பட்ட கிளப்புவார் வீடு வாங்கலாம் இடம் வாங்கலாம் பூமி வாங்கலாம் சொத்து வாங்கலாம் சுகம் வாங்கலாம் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா அமைஞ்சே தீரும் இதில் மாற்றுக்கிறதே கிடையாது அதே மாதிரி பாருங்க நிறைய பேருக்கு நான் வேலையை மாற்றணும் நான் வேலை உத்தியோகம் மாற போறேன் ஒரே வேலையில பாக்குற இன்னும் நிரந்தரமா வேலை கிடைக்கல இந்த வருஷம் கிடைக்கலாம் கண்டிப்பா வேலை ஒத்தியும் சூப்பரான வேலை வேலை கிடைக்கும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன் கிடைக்குங்க இதுவும் டைம் சூப்பர் அது அரசாங்கம் வேலை பார்க்குறீங்கன்னா அவங்களுக்கும் ப்ரொமோஷன் தரியான நிறுவனத்தை வேலை பார்க்கறீங்க அவங்களுக்கும் ப்ரமோஷன் கிடைக்கும் இல்ல வெளிநாட்டு வேலை பார்க்கறது நான் வேற கண்ட்ரி மாத்திர வேற ரிசிமு ஓகே பண்ணிட்டாங்க இன்னும் வேலையில் ஜாயின் பண்ண முடியாதுன்னு சொல்ற மாதிரி அவங்களுக்கும் இப்ப வேலை கிடைக்கும் இதாங்க இந்த விருச்சத்துக்கு இந்த வருஷம் இந்த புத்தாண்டு பாருங்க அப்படியே அடிக்குது பாருங்க எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று அடிக்கக்கூடிய டைமிங் வேலை செய்யுது சொல்லி வச்சு அடிக்கலாம் நான் தாண்டா ராஜான்னு சொல்லலாம் அப்படியான நேரம் வருதுங்க இதை கரெக்டாக பயன்படுத்துங்க எல்லாமே வெற்றியா வரும் வீடு வாங்கணும் வீடு வாங்கணும் இடை வாங்கினா கண்டிப்பா வாங்குவாங்க பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும் எதிர்ப்பதில் லாபத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு உத்தியோகத்தில் உயர் பதவி அதே மாதிரி உடம்பு பிரச்சனை மருத்துவ சூழலும் இனிமே இருக்காது தொழில் சொந்தமா பண்ணோம்னா கண்டிப்பா பண்ணக்கூடிய நேரம் வருது உங்களுக்கு தொழிலாம் சூப்பரா இருக்கும் சனி பகவான் நிக்கக்கூடிய நட்சத்திரம் எடுத்து பார்த்தோம்னா அப்படியே ஃபுல்லாவே குருவோட சாரத்துல போறாரு பயங்கரமா தொழில லாபத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு குரு சூரியனுடைய கால்களை போறாரு அதுவும் சூப்பர் ராகு நிக்க சனியுடைய கால்களை போறாரு அதுவும் டாப்பு கூடிய நிக்கக்கூடிய எடுத்து பார்த்தோம்னா நட்சத்திரம் அது ஒன்பதாம் பாக்யாதி விசாரத்துல பதினோராம் மணிதான் லாபத்துல அப்ப தொழில எதிர்பார்த்தது கூட மிகப்பெரிய லாபங்கள் வரும் ஜாதகத்தை தசாபுத்தியை பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு இந்த வருஷத்துல சூப்பரா இருக்கும் அதே மாதிரி பாருங்க நிறைய பேருக்கு உடல் சார்ந்த பிரச்சனை சரியாகும் அரசியல்வாதிகள்லாம் சூப்பரா இருக்கும் இந்த வருஷம் எல்லாமே அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் ஜாத மதத்துக்கு கேட்கக்கூடிய இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க நல்லா இருக்கும் இந்த வருஷம் எல்லா யோகமும் அழகா அமைச்சு கொடுக்குறாரு பெருங்கொண்ட பணம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வருது ஏன்னா குரு பாக்குறதுனால வேற எந்த கிரகமும் கிடையாது அஞ்சுல ராகு அளவில்லாத பணத்தை வெளிநாட்டு கரன்சியும் உங்களுக்கு கொடுத்துரும் வெளிநாட்டு நம்பர்லாம் ஜாதத்தை பார்த்து தசாபத்தி பார்த்து லாட்ரி பத்த முயற்சி பண்ணி நல்ல யோகம் இருக்கும் அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவிகள் படிப்பு கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும் மாணவ மனை நீ எந்த சப்ஜெக்ட் எடுத்து படித்தாலும் சரி மாணவ மனைவி சூப்பரான ஒரு யோகம் குருவுடைய பார்வை ஏழு பதினொன்று பிளஸ் உங்களை அடுத்து மூணாம் இடத்தை பாக்குறாரு படிப்பு கல்வியை டாப்பாக கொண்டு போடுறாரு இந்த வருஷத்துல அதிக மதிப்பெண் எடுக்கிறதே விற்சக ராசிக்காரதான் நீ எந்த சப்ஜெக்ட் எடுத்து பண்ணாலும் நல்லா இருக்கும் அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு அரசாங்க எக்ஸாம் அரசாங்கம் கண்டிப்பா கிடைச்சிடும் நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுப்பார் இந்த வருஷத்துல இதான் இந்த வருஷத்துடைய பலன் சூப்பராக இருக்கு பெண்களுக்கு சாதிக்கக்கூடிய நேரம் கமிஷன் ஏஜென்சி மருத்துவர் டெய்லர் இது எல்லாமே டாப் ஆக ஒன்று இந்த வருஷத்துல அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்டது ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் ரியல் எஸ்டேட் பிசினஸ் நகை கராஜி நபர்கள் இவங்க எல்லாத்துக்குமே டாப்பா இருக்கு இந்த வருஷம் இப்போ நம்ம நட்சத்திர பலம் போயிருவோம் ஒரு முதல் நட்சத்திரம் அதாவது விஷா நட்சத்திர படம் ரொம்ப பொறுமைசாலி புத்திசாலி அறிவாளி இந்த வருஷம் ஃபுல்லா இவங்களுக்கு டைமிங் சூப்பரா இருக்கு இடம் வாங்குவாங்க பூமி வாங்குவாங்க கல்யாணம் திருமணம் நடக்கும் குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும் வேலை உதவி நல்ல இடமாற்ற வரும் ப்ரொமோஷன் கிடைக்கும் தொழிலில் நல்ல ஒரு அனுகூலத்தை பார்ப்பாங்க குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும் குழந்தை பாக்கி நிறைய பேர் கிடைச்சிடும் வெளிநாடு வெளியூர் போவாங்க படிப்புக்கொலி நல்லா இருக்கும் அரசாங்க எக்ஸாமு அரசாங்க வேலை கிடைக்கும் நகை கடை நபர்கள் வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு பண சம்மந்த பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் ஐடிஐ சம்மந்தோட வில்ல உள்ள நபர்கள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் வருது விசாரணை பிறந்தது அப்ப இது எந்த நேரமும் ஒரு பொண்ணான நேரமா அந்த வருஷம் அமைது அடுத்த அனுசனத்தில் பிறந்தவங்க ரொம்ப பொறுமசாலி புத்திசாலி அறிவாளி திங்க் பண்ணக்கூடிய நபர்கள் பொதுமக்களுடைய சேவை போகக்கூடிய நபர்கள் குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள் இவங்களுக்கு இந்த அனுசனத்துல பிறந்தவங்க நாலாவது சனி ஆட்சி பலம் குருவுடைய சாரந்தனை நிற்கிறார் அப்ப ஏதோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனம் வாங்க போறீங்க வெளிநாடு போறீங்க வீடு கட்ட போறீங்க பூமி வாங்க போறீங்க இந்த யோகம் கண்டிப்பா வரணும் அப்படி இல்லாடின்னா ஒரு இட மாற்றம் கண்டிப்பா தொழில் வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா ஒரு மாற்றம் இருக்கும் இனிமேல் நீங்க போகக்கூடிய பதிலையுமே வெற்றி ஒரு திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும் கணவனை ஒற்றுமையா இருக்கும் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைச்சிடும் இனிமேல் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்கள் பக்கம் சுகபோகமான ஒரு வேலை வாழ்க்கையை பார்க்க போகிறீங்க அடுத்து கேட்டி நட்சத்திர பிறந்தவங்க நல்ல ஒரு புத்திசாலி குணம் இருக்கும் அனுசரித்து போங்க விட்டு கொடுத்து போங்க இனிமேல் உங்கள் அறிவுக்கு ஏற்ற அனுகூலம் வரப்போகுது படிப்பு கல்வி நல்லபடியாக இருக்கும் வெளிநாடு போவீங்க வெளியூர் போவீங்க லாபமாக கொண்டாந்து கொடுப்பாரு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் ஐடி ஃபீல்டு படிக்கணும் பேங்க்ல வேலை